தமிழக மக்களுக்கு வணக்கம். இவங்க பேச போகிற விஷயம் வந்துட்டு டெல்லியில் நடக்கக்கூடிய இப்பொழுது அங்கே நகர்வுகள், அரசியல் நகர்வுகள். எல்லா தலைவர்களுமே கிட்டத்தட்ட எல்லா கட்சியுடைய தலைவர்களுமே வந்து டெல்லியில் முகாமிட்டிருக்கிறார்கள்னு சொல்லலாம். ரெண்டு கூட்டணியிலுமே, அதாவது ஒன்று வந்துட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி, இன்னொன்று இந்தி கூட்டணி. இந்த ரெண்டு தலைவர்களுமே அங்கே முகாமிட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் கூட இன்றைக்கு டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இப்போ இதில் வந்து என்ன பேசப்படுகிறது என்றால், முதல் முறையாக, அதாவது 2014 கூட்டணி அரசாங்கங்கள் தான் டெல்லியில் இருந்ததுன்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது மத்தியில். அதுவும் கடைசியாக எனக்கு தெரிந்து 1984 தான் கடைசியாக வந்து தனிப்பெரும்பான்மையுடன் ஒரு கட்சி வந்து ஆட்சியில் அமர முடிந்தது. அபாரமான ஒரு வெற்றியை பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சி இந்திரா காந்தி அம்மையாருடைய மறைவிற்கு பின்னர் அந்த படுகொலை நடந்த உடனேயே நடத்தப்பட்ட அந்த பொது தேர்தலில் ராஜீவ்காந்திக்கு 400க்கும் மேற்பட்ட வாக்குகளை இடங்களை கொடுத்து வெற்றி பெற வைத்து, அதுதான் கடைசியாக அமைந்த தனிப்பெரும்பான்மை கொண்ட ஆட்சி. அதுக்கப்புறம் 89ல் விபி சிங் அரசாங்கத்தை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் 91ல் நரசிம்மராவ் அரசாங்கமும் பார்த்தோம்னாக்க அது ராஜீவ்காந்தியோடைய மரணத்திற்கு பின்னர், அதாவது அவருடைய படுகொலைக்கு பின்னர் நடத்தப்பட்ட, அதாவது தேர்தல் ஆரம்பித்து இரண்டாவது சுற்று நடந்து கொண்டிருக்கும் பொழுதே ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். இன்ஃபேக்ட் ராஜீவ்காந்தி வாக்கு செலுத்தி விட்டார் டெல்லியில். அவரும் சோனியா காந்தியும் போய் வாக்கு செலுத்தி முடிச்சுட்டு அன்றைக்கே அவர் கிளம்பி ஹைதராபாத்திற்கும், ஹைதராபாத்திலிருந்து அவர் ஆந்திராவிலிருந்து அவர் சென்னைக்கு வருகிறார். சென்னையில் அவர் படுகொலை செய்யப்படுகிறார். முதல் முறையாக இந்திய வரலாறில் முதல் முறையாக தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டு அது சில வாரங்களுக்கு அப்புறம் மீண்டும் நடத்தப்பட்டது. அப்போது அந்த தேர்தலில் பார்த்தோம்னா நரசிம்மராவ் அரசாங்கம் மைனாரிட்டி அரசாங்கமாகத்தான் அமைந்தது. 255ன்னு நினைக்கிறேன், அத்தனை இடங்களை தான் அவர்களால் பெற முடிந்தது. அதற்கப்புறம் JMM, அதாவது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா போன்ற கட்சிகளுடைய எம்பிக்களை உடைத்து, அதிமுகவுடைய கட்சியுடைய எம்பிக்களை உடைத்து, இந்த மாதிரி கட்சிகளை உடைத்து அதன் அடிப்படையில் அந்த மைனாரிட்டி அரசாங்கத்தை மிக வெற்றிகரமாக 5 ஆண்டுகள் நடத்தினார் நரசிம்மராவ். ஆனால் ஒரு கூட்டணி அரசாங்கம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நரசிம்மராவ் ஆட்சி, அதாவது நரசிம்மராவ் ஆட்சி முடிவுக்கு வந்த பின்னர் அப்பொழுது நடந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி போல அப்பொழுது நேஷனல் ஃப்ரண்ட் அப்படின்னு இருந்தது, தேசிய முன்னணி அப்படின்னு இருந்தது. அந்த தேசிய முன்னணி அப்படின்றது வந்துட்டு தேவேகவுடா முதலமைச்சராக பிரதமரானார். கர்நாடக முதலமைச்சராக இருந்த தேவேகவுடா அப்பொழுது பிரதமரானார். அதற்கப்புறம் அவருடைய கவர்மெண்ட் கீழே விழுந்த உடனே ஐக்கிய குஜரால், ஸோ தேவேகவுடா, குஜரால், அதற்கு முன்னர் நரசிம்மராவ், அதற்கப்புறம் பார்த்தோம்னாக்க வாஜ்பாய் அரசாங்கத்துக்கு அப்புறம் மன்மோகன் சிங் அரசாங்கம். இந்த எல்லா அரசாங்கங்களுமே வந்து கூட்டணி அரசாங்கங்களாகத்தான் இருந்தது. அதாவது 84க்கு பிறகு 2014 வரையில் கூட்டணி அரசாங்கங்கள் தான் அமைந்தது மத்தியில் அப்படின்றத பார்க்க முடிகிறது. 2014 தான் முதல் முறையாக அதாவது 84க்கு அப்புறம் முதல் முறையாக தனிப்பெரும்பான்மையுடன் ஒரு ஆட்சி அமைய பெற்றது. அது மோடி அரசாங்கம், மோடி தலைமையிலான ஆட்சி, முதல் ஆட்சி. அதுக்கப்புறம் 2019 பார்த்தோம்னாக்கா தனிப்பெரும்பான்மை இன்னும் கூடுதல் இடங்களை வெற்றி பெற்றது. அதாவது 282 என்று இருந்ததை 303 என்று வெற்றி பெற்று பாஜக மீண்டும் அந்த மோடி அரசு, மோடி ஆட்சி 2.0, மோடி 2.0 என்று சொல்லக்கூடியது நடைபெற்றது. இப்பொழுது மீண்டும் கூட்டணி ஆட்சியை நோக்கி இந்த எண்ணிக்கை சென்றிருக்கிறதுன்றதை பார்க்க முடிகிறது. 240 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது என்கிற நிலையில் கூட்டணி கட்சிகள் வந்து அவங்க ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்ற அந்த கூட்டணியில் அங்கம் வகித்த காரணத்தினால இது தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி என்று பார்க்க முடியாது, இது தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி தான். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக வெற்றிகரமாக வெற்றி பெற்றிருக்கிறது. இதில் பின்னடைவுன்னு பார்த்தோம்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு தான். இதில் வந்து அங்கம் வகித்த கூட்டணி கட்சிகள் அப்படின்றதுல பிரதான கட்சிகளாக இன்றைக்கு பார்க்கப்படுகின்ற கட்சிகளான சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சியாக இருக்கட்டும், இல்லை நிதிஷ்குமார் கட்சியாக இருக்கட்டும், இவைகள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து தேர்தலுக்கு முன்னரே, தேர்தலுக்கு பல மாதங்களுக்கு முன்னரே அவர்கள் தங்களை இணைத்து கொண்டு விட்டனர் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இதை தவிர்த்து ஷிண்டே உடைய கட்சி இருக்கிறது, அதாவது சிவசேனா கட்சி இருக்கிறது. அவர்கள் வந்து ஒரு 7 எம்பிக்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பவன் கல்யாணோட கட்சி இருக்கிறது, அவர்கள் 2 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் நினைக்கிறேன். அது தவிர பீகாரில் பார்த்தோம்னாக்க சிராக் பாஸ்வானுடைய கட்சி இருக்கிறது, அவர்களும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த மாதிரி வந்து பல இதர கூட்டணி கட்சிகளும் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதை தவிர்த்து ஒரு சில சுயேட்சை எம்பிக்களும் வந்து ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் வந்து மோடி அரசாங்கம் இருக்கிறது என்கிற பொழுது இது ஸ்திரத்தன்மை வாய்ந்த ஒரு அரசாங்கம் இருக்காது என்று சொல்வது வந்து நகைப்பிற்குரியது. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன இங்கே பேசுகிறாங்க அப்படின்னா, இவங்க சந்திரபாபு நாயுடுவோ இல்லை நிதிஷ்குமாரோ வந்து அணி மாறக்கூடும் அப்படின்னு பேசுகிறாங்க. இங்கே அணி மாறுவதனால் அவர்களுக்கு என்ன பயன் அப்படின்றதையும் நம்ம வந்து எடுத்து பார்க்கணும். இப்போ நீங்கள் பீகார் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா பீகாரில் இப்பொழுது தேர்தல் கிடையாது. ஆந்திராவை எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஆந்திராவில் இப்பொழுது தான் தேர்தல் முடிந்திருக்கிறது. சந்திரபாபு நாயுடுவிடம் இருக்கக்கூடிய 12 எம்பிக்களோ 15 எம்பிக்களோ இந்த எம்பிக்களை வைத்து அவர் வந்துட்டு இப்போது காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி இருக்கு இல்லையா, அதாவது யூபிஏ, அந்த யூபிஏ கூட்டணியில் போய் அவங்க சேர்ந்தாங்கன்னா, இந்தி கூட்டணி என்று அழைக்கப்படுகின்ற அந்த கூட்டணி, அதில் போய் அவர் சேர்ந்தார்னா அவர் ஒரு மைனாரிட்டி பார்ட்னராகத்தான் இருப்பார், அதாவது ஒரு ஜூனியர் பார்ட்னராகத்தான் இருப்பார். ஏன் ஜூனியர் பார்ட்னராக இருப்பார்னா, அவரை விட கணிசமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றிருக்கின்ற கட்சிகள்னு பார்த்தோம்னாக்கா முதலில் அகிலேஷ் யாதவ், அதற்கப்புறம் பார்த்தோம்னா மம்தா பானர்ஜி, அதற்கப்புறம் பார்த்தோம்னாக்கா இவர் மு.க. ஸ்டாலின், இவங்கெல்லாம் இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் அப்புறம் தான் ஒரு ஜூனியர் பார்ட்னராக தான் அவர் சேர முடியும். ஸோ அவருக்கு என்ன பிரதிநிதித்துவம் இருக்கும், என்ன முக்கியத்துவம் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும். அது மட்டும் இல்லாமல் இது பல கட்சிகள் எண்ணிக்கைகளை கொண்ட ஒரு கூட்டணி. அதாவது பாரதிய ஜனதா 241 240, இந்த பக்கம் காங்கிரஸ் 99 அப்படின்னு இருக்கின்ற நிலையில் இந்த கூட்டணியில் காங்கிரஸுடைய செயல்பாடு, அதாவது ஆளுமை என்பது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் வருகிறது. பல பேர் இங்கே இருப்பாங்க பார்ட்னர்ஸாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் அரசாங்கத்தை, கிச்சடி அரசாங்கம் என்று சொல்வார்கள், அந்த மாதிரி இழுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னும் பொழுது அதில் சென்று சிக்கிக்கொள்வாரா சந்திரபாபு நாயுடு அப்படின்றது தான் கேள்வி. ஏன்னா அவருடைய ஃபோக்கஸ் இன்றைக்கு அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் எதிர்கொள்ளக்கூடிய சவால் என்னவாக இருக்கும்னா, நீங்கள் இதுவரைக்கும் நடந்த அந்த 5 ஆண்டு கால YSR காங்கிரஸுடைய அந்த ஆட்சியில் தலைநகரம் என்று அவர் ஏற்கனவே உருவாக்கி வைத்திருந்தது, அதாவது சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே உருவாக்கி வைத்திருந்த அமராவதி அப்படின்ற அந்த இடம், விஜயவாடாக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தலைநகரம் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றதை நிறுத்தி வைத்தார் ஜெகன்மோகன் ரெட்டி அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் 3 தலைநகரங்கள் இருக்கும், 4 தலைநகரங்கள் இருக்கும் அப்படின்னு ஒரு குழப்ப நிலையை வந்து அவர் ஏற்படுத்தினார். கடைசியில் அவர் சொன்னது வைசாகுக்கு நம்ம இடம் மாற்றம் செய்வோம்ட்டு. வைசாக் வந்து நார்தர்ன் மோஸ்ட் டிப் ஆஃப் ஆந்திர பிரதேஷில் இருக்குது அப்படின்றதுனால அது சரி வருமா அப்படின்ற கேள்வி இல்லாமல் வந்தது. இப்பொழுது மீண்டும் அந்த அமராவதி தலைநகராக வருவதற்கான அந்த திட்டங்களில் அவர் இறங்குவார். அது மட்டுமல்லாமல் அவர் மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு மேஜர் பார்ட்னராக, கூடுதல் இடங்களை பெற்றிருக்கின்ற கூட்டணி கட்சி அப்படின்ற ஒரு நிலையில் ஒரு மேஜர் பார்ட்னராக அவரால் மத்திய அரசாங்கத்திடமிருந்து ஆந்திரா மாநிலத்திற்கு தேவையான அந்த அத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்களையும் கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அவருக்கு இருக்குது. அப்போது பல ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து அங்கே போட்டி போடாது, இவரும் நிதிஷ்குமார் தான் மேஜர் பிளேயர்ஸாக இருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. அடுத்து பார்த்தோம்னா பீகாரில் நிதிஷ்குமாருடைய கட்சி வந்து அங்கே தேய்ந்து போன நிலையில் இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் இன்றைக்கி ஒரு மேஜர் பார்ட்னராக அவர் வந்து மத்தியில் அங்கம் வகிக்கிறார் என்கிற பொழுது ப்ளம் போர்ட்ஃபோலியோஸை இந்த அரசாங்கத்திடமிருந்து, இந்த கூட்டணியிலிருந்து அவர் பெற முடியும். அதே அவர் காங்கிரஸிடமிருந்தும் அல்லது லாலு பிரசாத் யாதவுடைய அந்த ராஷ்ட்ரிய ஜனதாதளத்திடமிருந்தும் வாங்க முடியுமா என்றால் முடியாது. ஏனென்றால் அவர்கள் பீகாரில் அவர்களுக்கும் ஸ்டேக் இருக்குது அப்படின்றதுனால அங்கே அவர்கள் அவர்களுடைய முக்கியத்துவத்தை அதிகப்படுத்துவார்கள். பாஜகவுக்கும் பீகாரில் ஸ்டேக் இருந்தாலும் கூட, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கூடுதல் எண்ணிக்கையிலான எம்எல்ஏக்களை அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட பீகாரில் அவர்கள் நிதிஷ்குமாரை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டார்கள் என்ற நிலையில் அவர் தற்பொழுதைக்கு அணி மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதே மாதிரி நீங்கள் ஆந்திராவிலே இருக்கக்கூடிய ஜெகன்மோகனும் 4 எம்பிக்களை வைத்திருக்கிறார். இதுபோல் இன்னும் பல கட்சிகள் இருக்கின்றன. இவைகளெல்லாம் வந்து அந்த இந்தி கூட்டணியிலும் இல்லாமல் இருக்கிறார்கள் என்கிற நிலையில் அவர்களும் கூட இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பது என்பது அவர்களுக்கான முக்கியத்துவத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னும் நினைக்கலாம். ஏன்னா அவர்களுடைய அந்த மாநிலங்களில் காங்கிரஸுக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் என்பது அவர்கள் நேரடியாக இந்தி கூட்டணியில் இருப்பதற்கான வாய்ப்பை மறுக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்த அரசாங்கத்திற்கு இப்பொழுதே பிரச்சனை வரும் என்று பேசுவது அபத்தம். 50 சீட்டு, 44 சீட்டு முதல் முறை, இரண்டாவது முறை 50 சீட்டுன்னு இருந்தது வந்து இன்றைக்கு 99 சீட்டு என்று காங்கிரஸ் வளர்ந்திருப்பது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு பாராட்டுக்குரிய ஒரு வளர்ச்சி. ஆனால் அதை வைத்து மட்டுமே அரசாங்கத்தை நீங்கள் ஃபார்ம் பண்ண முடியும்னு அவங்க நினைத்தார்கள் என்றால் அது தப்பு கணக்காகத்தான் போய் முடியும். அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தில் இவர்கள் இருக்கப் போகிறார்கள் என்றால் அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு கூட இவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்காது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், கர்நாடகாவிலும் தெலுங்கானாவிலும் பாரதிய ஜனதாவுடைய அந்த வெற்றி அப்படின்றது வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் தலைவர்களால் தான் அது சரியானது. அது பண்டி சஞ்சயா இருக்கட்டும், கிஷன் ரெட்டியாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் தெலுங்கானாவிலும், ஆந்திராவில் எடுத்தோம்னாக்க இவர் எடியூரப்பா அவருடைய பங்கு அப்படின்றதும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது என்றதையும் பார்க்க முடிகிறது. என்கிற பொழுது இவர்களுக்கான முக்கியத்துவம் அரசாங்கத்தில் அப்படின்றது அதிகரிக்கும். அதே போல் ராஜஸ்தானில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா வசுந்தரா ராஜே ஒதுக்கப்பட்டிருந்தார் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் தான் அங்கே வந்து ஒரு புவர் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் அதே மாதிரி யோகி ஆதித்யநாத்தோடைய ரெண்டு விஷயங்கள் அங்கே பேசப்படுகிறது. ஒன்று என்ன அப்படின்னாக்கா, இந்த அதர் காஸ்ட் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசி என்று இருப்பது தவிர்த்து அதர் காஸ்ட்னு இருக்கக்கூடியவர்களை வந்து உதாசீனப்படுத்தினார்கள் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. வாரணாசி, அயோத்தியா போன்ற இடங்களில் ஏற்கனவே நான் பல முறை இதை பதிவு பண்ணிட்டு வந்தேன். என்னுடைய சமூக வலைதளங்களிலும் ஆதாரபூர்வமாக இதை பதிவு பண்ணிட்டு வந்தேன். என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய புராதனமான கோவில்கள், இந்த வாரணாசியில் ஒரு காரிடோர் கட்டுறோம், அப்புறம் அயோத்தியில் வந்து ராமர் கோவிலை சுற்றி நாங்கள் வந்து டெவலப்மெண்ட்டை கொண்டு வரோங்கிற பேரில் காலங்காலமாக பல ஆண்டுகளாக, அதாவது பல பல தலைமுறைகளாக வசித்து வந்த நபர்கள், இந்துக்கள், அந்த கோவிலுக்காகவே உழைத்தவர்கள், பண்டிதர்கள், இவர்களெல்லாம் வந்து வெளியேற்றப்பட்டார்கள், அப்புறப்படுத்தப்பட்டார்கள், அதுவும் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு உரிய அந்த இழப்பீடும் கூட வழங்கப்படவில்லை இப்படின்ற குற்றச்சாட்டுக்கள்லாம் வந்த காரணத்தினால தானும், ஏன்னா மாரிதாஸ் வந்து அவருடைய வீடியோவில் சொல்கிறாரு சரியான கூட்டணி அமைக்காதது தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரியான கூட்டணி அமைக்காததுன்னு நான் சொல்ல மாட்டேன். மேபி அது வந்து எலக்டோரலாக இவர் சொல்லலாம். பட் நான் பார்க்கக்கூடியது என்னென்னா, இந்த மாதிரியான உரிய பிரதிநிதித்துவத்தை அல்லது அவர்களுடைய பிரச்சனைகளை கண்டுகொள்ளாமல் இருந்தது, அல்லது அந்த பிரச்சனைக்கு தங்களுடைய கட்சிக்காரர்களே காரணமாகவும் இருந்தது அப்படின்றது தான் அங்கே தோல்விக்கான காரணம்னு சொல்லலாம். அயோத்தியை எடுத்துக்கிட்டிங்கனாக்க, ஏன்னா அயோத்தியாவிலேயே, அதாவது ஃபைசாபாத்திலேயே பாரதிய ஜனதா தோற்கிறது என்றால் தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு நபர் சமாஜ்வாதி பார்ட்டியில் வந்து அவர் வந்து வெற்றி பெறுகிறார் என்றால் அதற்கான காரணம் மிக தெளிவாக என்னை பொறுத்த வரைக்கும் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் பாஜகவுக்கு புரிய வேண்டும், நீங்கள் தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாவிலையும் மற்ற மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அங்கே இருக்கக்கூடிய கோவில்களெல்லாம் விட்டு அயோத்தி ராமர் கோவிலுக்கு ஏன் வரவில்லைன்னு கேள்வி கேட்டீங்க இல்லையா? அதை கேள்வி கேட்டதில் இருந்த அக்கறை என்பது அயோத்தி ராமர் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பல இந்துக்கள், அதுவும் பல தலைமுறைகளாக இந்த கோவில் வர வேண்டும், இந்த கோவிலுக்காக பாடுபட வேண்டும் என்று இருந்த அந்த குடும்பங்களை எல்லாம் நீங்கள் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்துவதில் ஏன் நீங்கள் வந்து அதை தடுத்து நிறுத்துவதற்கு அல்லது அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை கொடுப்பதற்கு உங்களுடைய அக்கறை செல்லவில்லை அப்படின்ற கேள்வி வருகிறது. அதனால்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருந்தோம், உங்களை பொறுத்த வரைக்கும் ராமர் என்பது ஒரு மார்க்கெட்டிங் ஆப்ஜெக்ட், அதாவது ஒரு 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 விற்பனை பொருளாகத்தான் நீங்கள் வைத்திருந்தீர்கள் உங்கள் அரசியல் லாபத்திற்காக. அதனால் உங்களுக்கு அங்கே பின்னடைவு. உண்மையிலேயே பாரதிய ஜனதா அந்த கோவிலின் மீது அக்கறை கொண்டிருந்தாலோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய உண்மையான ராம பக்தர்கள் என்று சொல்லக்கூடிய அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் மீது அக்கறை கொண்டிருந்தாலோ நீங்கள் அவர்களுக்கான உரிய விஷயங்களை செய்திருப்பீர்கள். அதை செய்யாமல் மாறாக எங்கிருந்தோ டூரிஸ்ட் எல்லாம் கூட்டு வருவதற்காக நீங்கள் அதை டூரிஸ்ட் பிளேஸாக நீங்கள் மாற்றினீங்க. சுற்றுலாத்தலமாக அதை மாற்ற முயற்சித்து நாங்கள் ஏர்போர்ட்டு கட்டுகிறோம், நாங்கள் வந்து அங்கே வந்து பிரிட்ஜு கட்டுறோம், அங்கே வந்து மிகப்பெரிய மால்லாம் கொண்டு வரோம், 5 ஸ்டார் ஹோட்டல் கொண்டு வரோம், இதனால் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்களுக்கு பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு வந்து வளர்ச்சி வரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கப் போகிறவர்கள் இவர்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள்? உங்கள் ஏர்போர்ட்டில் வரவங்க, பிளேனில் வரக்கூடியவர்கள் இவர்களை எங்கே கண்டு கொள்ளப் போகிறார்கள்? அவர்கள் பிளேனில் வந்து இறங்குவாங்க, நேராக கோவிலுக்கு போவாங்க, கோவிலில் போய் தரிசனத்தை முடிப்பாங்க, கிளம்பி திரும்பி வந்துக்கிட்டே இருப்பாங்க, ஹோட்டலில் தங்குவாங்க, திரும்பி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இடைப்பட்ட இடத்தில் இவர்களுக்கு என்ன செய்ய போகிறார்? அப்போ அவர்களை நீங்கள் வந்து அப்புறப்படுத்தும் பொழுது அவர்களுக்கான உரிய இழப்பீடு என்பதை நீங்கள் வழங்கி இருக்க வேண்டும். அதை வழங்கவில்லை. அங்கே பல கோவில்கள், பல வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் செய்யாத காரணத்தினால்தான் அங்கே ஒரு பின்னடைவு அப்படின்றத அவங்க சந்திச்சாங்க. இது பாரதிய ஜனதா யோசிக்க வேண்டிய விஷயம். அதே போல் ராஜஸ்தானில் பார்த்தோம்னா வசுந்தரா ராஜேவுடைய அவங்களையும் உதாசீனப்படுத்தினாங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டம் எழுந்திருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் உத்தரப்பிரதேசத்தில் எடுத்துக்கிட்டோம்னாக்க யோகி ஆதித்யநாத் பரிந்துரை செய்த அந்த கேண்டிடேட்ஸ் அவர்கள் யாருமே வந்து அவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் தராமல் மேலிருந்து போட்டியாளர்களாக கொண்டு வந்து வேறு வேறு நபர்கள் யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக அரசியல் செய்கிறேன் பேர் வழி என்று கேண்டிடேட்ஸை வந்து இவங்க போட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் இருக்குது. இந்த வேட்பாளர்கள் எல்லாம் தான் தோல்வியை தழுவி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 23 வேட்பாளர்களை மாற்றி இருக்கிறது பாஜக. அந்த 23 வேட்பாளர்களில் புதிதாக போட்டவர்களை பெரும்பாலானவர்கள் தோற்றிருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாமும் பார்க்க முடிகிறது. அஃப்கோர்ஸ் இதை அந்த கட்சி வந்து அலசி ஆராயும், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தல் தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளும் அப்படின்றது தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற எல்லா மாநிலத்திலையும் அது நடக்கிறது அப்படின்றதுனால கண்டிப்பாக இதை அவர்கள் உடனேயே சரி செய்வதற்கு என்னென்ன நாம் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு இறங்குவார்கள் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தொடர்ந்து இந்த இந்துக்களுக்கு எதிரான போக்கு அப்படின்றது எந்த அளவிற்கு இவர்களுக்கு கை கொடுக்கிறது? அதாவது நாங்கள் இந்துத்துவா பேசுகிறோம், இந்துக்களுக்காக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு, ஆனால் இவர்களுடைய செயல்கள் எல்லாமே பார்த்தோம்னாக்க தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்றது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும். மோடி 2.0 என்பது வெற்றி பெற்றதற்கு முக்கியமான காரணம் என்ன என்றால் மோடியுடைய திட்டங்கள் மக்களை சென்று சேர்ந்தது அப்படின்ற எண்ண ஓட்டம் பரவலாக இருந்தது. அந்த திட்டங்களை மையமாக வைத்ததனால்தான் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். மாறாக இங்கே என்ன பேசப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்து, முஸ்லீம், கோவில், மசூதி என்றெல்லாம் பேசும்பொழுது அது ஓரளவுக்கு மேலே எடுபடாது, அல்ல அதற்காகவாவது நீங்கள் நியாயமாக நேர்மையாக இருக்கிறீர்கள் என்றால் அதுவும் இல்லை அப்படின்ற நிலையில் நீங்கள் இரண்டுங்கட்டானாகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள். அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஓட்டும் போகும், உங்களோட கோர் ஓட்டும் போகும் என்பதுதான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதையெல்லாம் அப்படி இருக்க தமிழ்நாட்டுக்கு நம்ம வந்தோம்னாக்க இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தட்பவெட்பங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அதிமுக இதை ஒரு அவங்களுக்கு ஒரு பாடமாக அதை எடுத்துக்கொண்டு இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்பன் ரூரல் ஓட்டர்ஸ்னு ரெண்டாக பிரிகிறது. அதாவது நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அப்படின்னு பிரியும் பொழுது, இந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அப்படின்ற வகையில் பார்க்கும் பொழுது அவர்கள் திமுக, அண்ணா திமுக என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் இருக்கிறார்கள் பரவலாக. ஆனால் நீங்கள் நகர்ப்புறத்தில் எடுத்துக்கிட்டோம்னாக்க அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய அணுகுமுறை, அவர்களுடைய தேவைகள் அப்படின்றதற்கு ஏற்ப அதிமுக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. அதை வந்து அதிமுக முன்னெடுக்க வேண்டும் என்றால் இளைஞர்களுக்கான பிரதிநிதித்துவம் அப்படின்றது அதிகரிக்க வேண்டும். இளைஞர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? நான் ஒரு கட்சிக்கு போனேன்னா எனக்கு என்ன போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் காலத்து மூத்தவர்கள் இருக்கிறார்கள், சில ஜெயலலிதா காலத்து நபர்கள் இருக்கிறார்கள் என்கிற பொழுதிலும் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இவங்களுக்கு என்ன வாய்ப்புகள் அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்து இங்கே அதிகமாக இருக்குது. அஃப்கோர்ஸ் அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ்ன்றது என்ன அப்படின்றத நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு 20% இருக்கலாம், 23% இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் இந்த பிரதிநிதித்துவம் என்பது அர்பனில் வந்து நிறைய எடுபடுகிறது. அது மட்டும் இல்லாமல் மீடியா, சோஷியல் மீடியா போன்றவற்றிலெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தாக்கத்தை ஏற்படுத்த முடிகிறது, உங்களுடைய ரெஸ்பான்ஸ், அதாவது உடனுக்குடன் நீங்கள் வந்து ஒரு விஷயத்திற்கு பதிலளிப்பது அல்லது ஒரு விஷயத்திற்கு உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பது என்பதும் வந்து இங்கே அதிகமாக பார்க்கப்படுகிறது. அப்படின்னும் பொழுது இதையெல்லாம் கொண்டு வருவதற்கு அதிமுகவும் அதனுடைய முயற்சிகளை மேற்கொள்ளும் அப்படின்றதையும் நாம் வந்து கருத்தில் எடுத்துக்க முடியும். ஸோ வருங்காலங்களில் அதிமுக அதோடைய பிரதிநிதித்துவத்தை கூடுதலாக இளைஞர்களுக்கும், சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு வருடம் 1.5 ஆண்டுகள் அல்லது 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் தானே வரப்போகிறது அப்படின்ற ஒரு மிதப்பில் இருக்க மாட்டார்கள் என்பதையும், சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை இப்பொழுதே துவங்குவார்கள் அப்படின்றதுக்கான அறிகுறிகளும் நமக்கு தெரிய வருகிறது. ஏன்னா நீங்கள் 2 வருஷம் அப்படின்னு எடுத்துட்டாலும் சட்டமன்ற தேர்தலுக்கு தயார்படுத்துவது அப்படின்றது ஒரு 6 மாதம் போயிடும், எல்லாமே எலெக்ஷன் மோடுக்கு போயிடுவாங்க. அப்படின்னும் பொழுது சரியாக நம்மிடம் இருக்கக்கூடியது வந்து ஒரு 15லேருந்து 16 மாதங்கள் தான். இந்த 16 மாதங்களில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது ஒரு ஒரு நாளும் நம் கணக்கில் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்கிற அந்த உத்வேகம் இன்றைக்கு அதிமுக தலைமைக்கு வந்திருக்கிறது அப்படின்றதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் இந்த தேர்தலிலிருந்து ஒரு ஒரு கட்சியும், அது பாஜகவாக இருக்கட்டும், திமுக கூட்டணியாக இருக்கட்டும், இல்லை மற்றவர்களாக இருக்கட்டும், ஒருவரும் ஒரு ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டிருப்பார்கள் என்பதனை எடுத்துக்கொண்டு இது யாருக்கும் வெற்றியும் இல்லை, யாருக்கும் தோல்வியும் இல்லை என்கிற ஒரு நிலை தான். ஏனென்றால் நீ 40 சீட்டை ஜெயித்தாலும் ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெட்டுன்ட்டு நீ அந்த 40 பேரை திருப்பி அங்கே அனுப்பி என்ன பண்ண போகிற? கேன்டீனுக்கு தான் அனுப்பி வைக்கணும், வேறு எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த 40 எம்பிக்கள் ஆட்சியில் பங்கு பெறப்போவதில்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்குன்றதுனால காங்கிரஸோடைய வெற்றி அப்படின்றத எடுத்துக்கணும்னாக்க காங்கிரஸ் வந்து அந்த திரும்பவும் சாமர்த்தியமாக, அதாவது ஒரு கூட்டணியை எப்படி ஒரு ஒரு சமயோஜிதமாக அந்த கூட்டணியை அணுகி அதிலிருந்து நாம் எவ்வளவு பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றது தெரிந்து வைத்திருக்கின்ற ஒரு முதிர்ச்சி கொண்ட ஒரு தலைமையை கொண்ட ஒரு கட்சியாக காங்கிரஸை நாம் பார்க்க முடிகிறது. குருட்டுத்தனமாக நாங்கள் வந்து இப்போ 25% கொண்டு வந்து விடுவோம், 30% கொண்டு வந்து விடுவோம், நாங்கள் அடுத்தது 2026 ஆட்சியை பிடித்து விடுவோம், 2029 நான் தான் பிரதமர் இப்படின்ட்டுலாம் வந்து முட்டாள்தனமாக குருட்டுத்தனமாக எல்லாம் யோசிக்காமல் குருட்டாம்போக்கில் போகாமல் இன்றைக்கு நாம் நம்மை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதற்கு இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள், அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுக போன்ற திராவிட கட்சிகளுடன் எப்படி இணக்கமாக சென்று எப்படி நமக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சாதுரியத்தை வந்து காங்கிரஸ் முன்னெடுத்திருக்கிறது. அது அதற்கு கை கொடுத்திருக்கிறது அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதோடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது, மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. அதற்கு நிகராக தனித்து நின்று நாம் தமிழர் கட்சியும் அதற்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. தவறான கூட்டணி முடிவை எடுத்த காரணத்தினால் பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய அங்கீகாரத்தை இழக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ இத்தனை விஷயத்தையும் சமரைஸ் பண்ணி இந்த தேர்தல் குறித்த ஒரு டிஸ்கஷனை இதோட நம்ம வந்து அடுத்த கட்டத்திற்கு செல்வது தான் சரியாக இருக்கும். இதையே வந்து பேசி கொண்டிருப்பது அப்படின்றது எல்லோருக்கும் போர் அடிக்கும் அப்படின்றது என்னுடைய எண்ண ஓட்டம். நாளைக்கு பேசும்பொழுது வருண்ட்டையும் நான் இதை பற்றி சொல்கிறேன். ஏன்னா அவர் திருப்பி அது சார்ந்த கேள்விகள் என்னிடம் கேட்கலாம். கேட்டார்னா அதற்கு இந்த வீடியோ பதிலாக இருக்கட்டும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.